SHRINITHI JOTHIDAM சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று பங்குனி மாதம் பதினைந்தாம் நாள், மார்ச் இருபத்தி ஒன்பது சனிக்கிழமை. இன்று அமாவாசை திதி. நமது முன்னோர்களுக்கு திதி கொடுக்க வேண்டிய மிக மிக ஒரு வழிபடக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் அமைகின்றதுங்க. சரிங்களா? முன்னோர்களுக்கு வந்து திதி கொடுக்கக்கூடிய நாள் தான் இன்னைக்கு. அதை விடுத்து வந்து சும்மா இன்னைக்கு வந்து நாள் நல்லா இருக்கு அப்படின்ட்டு இன்று முழுவதும் சித்த யோகம்தான் அப்படின்ட்டு வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றதோ இல்லை அப்படின்னா முக்கியமான ஒரு திருமணம் சம்பந்தமான விஷயங்கள் பேசுறதோ அதை வந்து தயவு செய்து இன்னைக்கு வச்சுக்காதீங்க. ஓகேங்களா? ஏன்னா திதி கொடுக்கறது தான் வந்து மிக மிக சிறப்பு. இன்று இன்று உத்திரட்டாதி நட்சத்திரம், சித்த யோகம் இன்று முழுவதும். நல்ல நேரம் காலை பத்தரை மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை, மாலை வந்து மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரைக்குங்க. சூலம் வந்து கிழக்கு கிழக்கு பக்கமாக வந்து ப பயணம் பண்றவங்க, அதாவது தொழில் சம்பந்தமா வியாபாரம் சம்பந்தமா புதுசா ஒரு பயணம் கிழக்கு பக்கமாக போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இன்று சூலம் இருக்கிறதுனால தயிர் சாப்பிட்டுட்டு போங்க, மிக மிக சிறப்பு. மேசம், திடீர் பயணங்கள் இருக்கின்றது, விரயங்கள் இருக்கின்றது, முதலீடுகளும் இருக்குங்க. ஓகேங்களா? திடீர் பயணங்கள், தொழில் சம்பந்தமான பயணங்கள், ஒரு வியாபாரம் சம்பந்தமான பயணங்கள், குடும்பம் சம்பந்தமான ஒரு பயணம் இன்னைக்கு போவீங்க. கொஞ்சம் விரயங்களும் வந்து இன்னைக்கு இருக்கு. தொழில வியாபாரத்தில் வந்து முதலீடுகள் செய்வீங்க. இன்னைக்கு சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. ரிஷபம், புதிய பொறுப்புகள், உங்களுடைய பதவியில் வந்து புதிய பொறுப்புகள் உங்களை தேடிக்கொண்டு வரும். பதவியில் இருக்கிறவங்களுக்கு வந்து புதிய புதிய பொறுப்புகள் தேடிக்கொண்டு வரும். நீங்க வந்து அரசியல் இருந்தாலும் சரிதான், இல்லை அப்படின்னா வந்து வேலைகளில் வந்து அதாவது அரசு அலுவலகங்களை வேலை பார்த்தாலும் சரிதான், தனியார் துறையை வேலை பார்த்தாலும் சரிதான், இன்று புதிய பொறுப்புகள் பதவிகள் உங்களை தேடிக்கொண்டு வரும். உங்களுடைய மூத்த சகோதரரால் உதவிகள் இன்று உங்களுக்கு உண்டு. இன்று பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. மிதுனம், தொழில் வியாபார லாபம் கூடும். பயணத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. சரிங்களா? தொழில் பண்றவங்களுக்கு வியாபாரம் பண்றவங்களுக்கு வந்து லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய மிக மிக சிறப்பான நாளாக இந்த நாள் அமைகின்றது. பயணத்தில் கொஞ்சம் கவனம் வேண்டும். இன்று மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. கடகம், காரிய காரியங்களில் வெற்றிகள், ஆன்மீக ஈடுபாடு, உங்களுடைய திறமை வெளிப்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. நீங்க ஒரு கலைத்துறை வேலை பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய திறமைகள் வெளிப்படும், அதன் மூலமாக பாராட்டுக்கள் இருக்கின்றது. இன்னைக்கு கொஞ்சம் ஆன்மீக ஈடுபாடு ரொம்ப இருக்குங்க. சரிங்களா? அதே நேரத்தில் உங்களுடைய காரியங்கள் அனைத்திலும் வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடிக்கொண்டு வரக்கூடிய மிக மிக சிறப்பான நாளாக இந்த நாள் அமைகின்றது. இன்று முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. சிம்மம், மனதில் சஞ்சலம், வேலைகளில் கவனம் எடுத்துக் கொள்வீர்கள் இன்னைக்கு. சரிங்களா? மனசுல வந்து கொஞ்சம் சஞ்சலங்கள் இருந்துட்டே இருக்கும். சில வேலைகள் எப்படி பண்றது ஏது பண்றதுன்னு ஒரு சின்ன ஒரு குழப்பம் இருந்துட்டே இருக்கும். அதே நேரத்தில் வந்து வந்து நீங்க பண்ற வேலைகள் வந்து ரொம்ப கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். இன்று மக நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து சந்திராசிரமம் இருக்கிறதுனால மகம் நட்சத்திரக்காரர்கள் ரொம்ப கவனமா இன்று கடந்து விடுங்கள். இன்று குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க. கன்னி, நண்பர்களால் தொழிலில் லாபம், பாராட்டுக்கள் இருக்கின்றது என்று. ஓகேங்களா? உங்களுடைய நண்பர்கள் மூலமாக தொழிலில் லாபங்கள். நண்பர்கள் வந்து சில விஷயங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க இல்லையா? இன்னைக்கு தொழில் சம்பந்தமான விஷயத்துக்கு பேசி பேசுவாங்க, அதன் மூலமாக லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. இன்று பாராட்டுக்களும் உங்களுக்கு இருக்குங்க. இன்று ஆஞ்சநேய பெருமான் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. துலாம், உணவு விஷயத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக் கொள்ளுங்கள். தொழில் தொடர்பான கடன்கள், எதிரிகள் மூலமாக தொல்லைகள் எல்லாம் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. சரிங்களா? தொழில் தொடர்பான சில கடன்கள் வந்து இன்னைக்கு இருக்கு. திடீர்னு வந்து கேட்டு நிற்பாங்க.
அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா எதிரிகள் மூலமாக சில தொல்லைகளும் இன்று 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 இருக்கின்றது. இது எல்லாத்தையுமே வந்து ஜெயிக்கணும் அப்படின்னா துர்க்கை வழிபாடு பண்ணுங்க இன்று. விருச்சிகம், மனமகிழ்வான நிகழ்வுகள், நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். உங்களுடைய மனசுக்கு பிடித்தவர்கள், அதாவது காதலன் காதலி யாராக இருந்தாலும் சரி தான் இன்னைக்கு உங்களுடைய மனசுக்கு பிடிச்ச மாதிரி எல்லா விதத்திலையும் வந்து நடந்துக்குவாங்க. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள் மீது கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள் இன்று. சரிங்களா? உங்களுடைய கவனம் வந்து குழந்தைகள் மீதும் வந்து இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இன்று குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. தனுசு, வாகனம் வாங்கும் முயற்சியில் இன்று இறங்குவீர்கள், அதில் சக்சஸும் பண்ணுவீங்க. எதிர்பாராத சில பிரச்சனைகளும் வந்து இன்னைக்கு இருக்குங்க. சரிங்களா? அதனால தொழில் சம்பந்தமா, ஒரு வியாபாரம் சம்பந்தமா, வீடு சம்பந்தமா வந்து முக்கியமான ஒரு விஷயம் பேசுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் கவனமா பார்த்து பண்ணுங்க. இன்று முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்க. மகரம், உங்களுடைய புதிய முயற்சிகளில் வெற்றி வாய்ப்புகள் தேடிக்கொண்டு வரும். நண்பர்களுக்கு உதவிகள் செய்யக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைகின்றது. சரிங்களா? புதிய முயற்சிகளில் வெற்றிகள், நண்பர்களுக்கு வந்து உதவிகள் எல்லாம் பண்ணுவீங்க. இன்று மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. கும்பம், கடன் தீர்க்கும் சில முயற்சிகளில் இறங்குவீர்கள், அதில் வெற்றி வாய்ப்புகள் தேடிக்கொண்டு வரும். தொழில் வியாபாரத்தில் லாபங்களும் தேடி வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. இன்று பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. மீனம், உடல் மனம் சுறுசுறுப்பு, எல்லா வேலைகளும் ரொம்ப அட்டகாசமா பார்த்துருவீங்க இன்னைக்கு. இன்று குழந்தைகளால் பெருமை. ஓகேங்களா? குழந்தைங்க செஞ்ச வேலைகளுக்காக பெருமை. இன்று அம்மன் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. இதுவரைக்கும் பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.